மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் நான்காம் கட்ட பயணத்தை மேற்கொள்ள மதுரை விமான நிலையத்திற்கு வருகை தந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மருத்துவர் அணி இணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் சரவணன் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று முன்னாள் முதல்வர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வருகிறார். அதிமுக மாநில மருத்துவர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் சரவணன் அவர்கள் தொடர்ந்து அதற்கான பணிகளை தீவிரமாக செய்து வருகிறார். இதற்காக மக்களிடம் நேரடியாக சென்று அவர்களை வரவேற்றும் வருகிறார். இந்த நிலையில் மதுரை விமான நிலையத்திற்கு வருகை தந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதற்காக மதுரை விமான நிலையத்தில் ஒன்று கூடிய அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து மதுரை வடக்கு தொகுதியைச் சேர்ந்த மக்களை சந்தித்து பேசுவதற்கான எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டுக்கொண்டார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.